இன்று பிறந்த நாள் கொண்டாடும் கர்ம வீரர் காமராஜ் குறித்து இப்படியும் ஒரு வரலாறு. அடடா, கர்ம வீரர் கர்ம வீரர் தான். நிகழ்ச்சியோ பொதுக்கூட்டமோ மக்களோ தொண்டர்களோ காலனா அரையனா ஒரு அணா என்று கொடுப்பார்கள் காமராஜர் அவர்களுக்கு. அதை வாங்கி பையில் போட்டுக்கொள்வார் காமராஜர். சென்னை வந்ததும் பார்ப்பார். 5 ரூபாய் 8 ரூபாய் என்று இந்த சில்லறை காசுகள் எல்லாம் சேர்ந்து இந்த தொகையாக உருவாயிருக்கும். அப்படியே கொண்டு போய் தன்னுடைய நண்பரான இந்து பத்திரிகை முதலாளி கஸ்தூரி ரங்கனிடம் கொடுத்து விடுவார். நீண்ட காலம் அப்படி நீடித்தது இந்த நிகழ்வு. ஒருமுறை இந்து கஸ்தூரி ரங்கன் அவர்களுக்கு உடல்நிலை மோசமாகிவிட்டது. பிழைப்போமா என்பதில் அவருக்கே சந்தேகம். காமராஜரை உடனே அழைத்தார். சாகும்போது கடன்காரனாக சாக விரும்பவில்லை, உம் பணத்தை உம்மிடமே ஒப்படைத்து விடத்தான் அழைத்தேன் என்றார். பெருந்தலைவர் காமராஜருக்கு கண் கலங்கி போனது. அப்படி ஏதும் நடக்காது, நீங்கள் நல்லபடியாக எழுந்து நிற்பீர்கள், கவலைப்பட வேண்டாம். இந்த பணத்துக்காக தான் என்ன வர சொன்னீங்களா? இது தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, எத்தனை வருடம் எவ்வளவு தொகையை கொடுத்து வந்தீர் என்பதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கணக்கு வைத்துள்ளீரா என்றார் ஐயா அவர்கள். அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா அப்படி என்றார் காமராஜர். வீட்டில் உள்ளவர்களை அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து வர சொன்னார். தேதி வாரியாக எழுதி வைத்திருந்ததை காட்டி இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு தொகை இருக்கிறது என்று கூறியதோடு, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் பணத்தை காமராஜரிடம் ஒப்படைத்து விடுங்கள் அப்படி என்று வீட்டில் உள்ளவர்களிடம் அவர் கூறியுள்ளார். அதன் பிறகு கொஞ்ச நாட்களில் காமராஜர் நினைத்ததைப் போலவே கஸ்தூரி ரங்கன் குணமாகி நல்லபடியாக எழுந்தார். வழக்கம் போலவே ஒரு முறை இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது, ஒரு நல்ல தொகை இருக்கிறது, வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், ஏதாவது செய்து கொள்ளுங்கள் என்றார் கஸ்தூரி ரங்கன். பதிலளித்த பெருந்தலைவர், அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? சாப்பிட்றது 2 இட்லி, அது எப்படியாவது எனக்கு கிடைச்சிடும், எனக்கு எதற்கு பணம் என்று யோசித்தவர், ஒன்று செய்யுங்கள் ஐயரே, உங்கள் கையாலேயே ஒரு இடத்தை வாங்கி கொடுங்கள் என்றார். கஸ்தூரி ரங்கனுக்கும் மகிழ்ச்சி, இடத்தையாவது கேட்டாரே அப்படின்னு நினைச்சு அலைஞ்சு பிடிச்சு ஒரு பெரிய நிலத்தை பார்த்தாரு. விலையும் பேசினாரு. காமராஜர் கொடுத்து வச்சிருந்ததை விட கூடுதல் விலை. அந்த கூடுதல் பணத்தை ஐயரே போட்டு நிலத்தை பேசி முடிச்சாரு.
பத்திரப்பதிவுக்கு பெருந்தலைவரை அழைச்சாரு. யார் பெயரில் என்று கேட்கிறார். உன் பெயரில்தான் என்ற பதிலை கேட்டு அலறிய காமராஜர், எனக்கு எதற்கு காசு பணம் சொத்தெல்லாம், நானா சம்பாதிச்சேன், மக்கள் கொடுத்த காசு, என் பெயரில் வேண்டாம் என்கிறார். எவ்வளவு கூறியும் கேட்கவில்லை. கடைசியில காமராஜர் சொன்னபடியே கட்சியின் பெயரில் அந்த இடத்தோட பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. அந்த இடம்தான் இன்று அண்ணா சாலையில் உள்ள தேனாம்பேட்டை காங்கிரஸ் கட்சி மைதானமும் பெரிய காமராஜர் அரங்கமும். கோடி கோடியான மதிப்பில் சொத்து யார் யாரோ எப்படியெல்லாமோ அனுபவிக்கிறார்கள். அந்த பெருந்தலைவர் இறந்தபோது கூட அவர் வாங்கிய இடத்தில் அடக்கம் செய்யவில்லை. கிண்டியில் பொது இடத்தில் பொது சொத்தாகவே அடக்கம் செய்யப்பட்டார். அப்பேற்பட்ட பெருந்தலைவர் பிறந்த தினம் இன்று.
வல்லவன் உங்களில் ஒருவன்.